இலங்கை-பாகிஸ்தான் ஒருநாள் தொடர் கைவிடப்படுமா? நாடு திரும்ப போகும் இலங்கை அணி வீரர்கள். கடந்த 2 நாட்களாக சமூக ஊடக வலைத்தளங்கள், சர்வதேச செய்தித்தளங்களில் பேசுபொருளாக இருக்கின்ற பாகிஸ்தான் குண்டுவெடிப்பு, அதேபோன்று இந்தியாவில் நடந்த குண்டுவெடிப்பு சமூக ஊடக வலைத்தளங்கள் மற்றும் சர்வதேச செய்தித்தளங்களிலும் இடம் பிடித்திருக்கின்றன. இது தொடர்பாக இன்றைய தினம் எமது இலங்கை பாராளுமன்ற அமர்வின் போது பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் 2 குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்திருந்தாலும் இந்த சம்பவங்களால் இலங்கைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தற்போது பாகிஸ்தானில் இடம்பெற்று வரும் இலங்கை மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான கிரிக்கெட் போட்டி நிலைமை குறித்து சந்தேகங்கள் எழுந்துள்ளன. நேற்றைய இஸ்லாமாபாத் தற்கொலை குண்டு தாக்குதலை அடுத்து இலங்கை அணியின் பெரும்பாலான வீரர்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக நாடு திரும்ப விரும்புவதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து நாளைய போட்டி ரத்தாகும் என்று கருதப்படுகின்றது. ஆயினும் புதிய வீரர்களை உள்ளடக்கிய வேறு அணியொன்றை அனுப்ப ஸ்ரீலங்கா கிரிக்கெட் வாரியம் ஆலோசித்து வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.